இந்தோனேஷியா பகுதி ஆண்ட ஸ்ரீ விஜய மன்னர் சூழாமணி சோழ நாட்டுல ஒரு புத்த விகாரம் கட்டணும்னு ஆசை தூதுவர்களை சோழ நாட்டுக்கு அனுப்பி ராஜராஜ சோழன் கிட்ட ஆதரவு கேட்க விகாரத்துக்காக ஆனைமங்கலம்ங்கிற ஊரை தானமா கொடுக்கறாரு இந்த நிலதானத்தை நடைமுறைப்படுத்த ராஜராஜ சோழன் ஒரு சாசன ஓலை அனுப்புறாரு மன்னரோட உத்தரவை ஊர்ல இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்துறாங்க கடைசியில இந்த புத்த விகாரம் நாகப்பட்டினத்துல ரொம்ப பெருசா கட்டப்படுது அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் இறந்துடுறாரு ஆனா அவர் கொடுத்த தானத்துக்கு ஆதாரமா ஓலை மட்டுமே இருக்கு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த ராஜேந்திர சோழன் ஓலையில இருந்த எல்லாத்தையும் ஒரு பெரிய செப்பேடுல போட்டு கொடுக்கிறாரு இதுதான் ஆனைமங்கலம் செப்பேடு இந்த ஆயிரம் வருஷ பழமையான பொக்கிஷத்தை நேர்ல பாக்க தான் நான் நெதர்லாண்ட்ஸ்க்கு வந்திருக்கேன் பல மாதம் கஷ்டப்பட்டு இந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு என்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்த நேரத்துல லைப்ரரியில உள்ள புக்ஸ பாத்துட்டு இருந்தேன் திடீர்னு அங்க இருந்த ஸ்பெஷல் கலெக்ஷன் செக்ஷனுக்கு வர சொல்லி அழைப்பு வந்தது இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிரம் வருஷம் பழமையான சோழப் பொக்கிஷத்தை பார்க்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சது ஒரு டேபிள்ல அந்த பிரம்மாண்ட பொக்கிஷத்தை எனக்காக தயாரா வச்சிருந்தாங்க ஆயிரம் வருஷம் பழமையான சோழ பொக்கிஷம் உள்ள நுழைஞ்சதும் அது முத தடவை என்னோட கண்ணுல பட ஏதோ இனம் புரியாத சந்தோஷம் எத்தனை நாள் கனவு என் கண்ணில் நீர் வழிய கொஞ்ச நேரம் கண்ணிமைக்காம அதையே பார்த்துட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏடா வாசிக்க ஆரம்பிச்சேன் இந்த செப்பேடுல மொத்தம் இருபத்தோரு ஏடுகள் இருக்கு மொதல் அஞ்சு ஏடுகள் சமஸ்கிருதத்திலையும் மீதி பதினாறு ஏடுகள் தமிழ்லையும் இருக்கு பதினாலு இன்ச் நீளமும் அஞ்சு இன்ச் அகலத்தோட கிட்டத்தட்ட முப்பது கிலோ எடை கொண்டது எல்லா ஏடுலையும் சைடுல ஓட்ட போட்டு ஒரு பெரிய வளையத்துல கோர்க்கப்பட்டிருக்கு இந்த வளையத்துக்கு மேலதான் லட்சினைன்னு சொல்லப்படுற சோழ முத்திரை இருக்கு சாதாரண இல்ல பிரம்மாண்டமா புடைப்பா செதுக்கப்பட்டிருக்கு இத பார்த்த உடனே புலி கண்ணிலப்பட்டிருக்கோம் ஆனா இது போக இன்னும் நிறைய இருக்கு ஒவ்வொன்னா பார்ப்போம் புலி சோழர்களோட சின்னத்தை குறிக்குது வால் முன்னோக்கி இருக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கு பக்கத்துல ரெண்டு மீன்கள் இருக்கு இது பாண்டியர்களை குறிக்குது இது போக வேற ஏதாச்சும் தெரியுதா நிறைய பேருக்கு கண்ணுல படாத ஒரு விஷயத்தை காட்டுறேன் சேரர்களோட சின்னமான வில் காட்டப்பட்டிருக்கு என்னங்க சோழர்களோட செப்பேடு ஆனா மூவேந்தர்கள் எல்லாரையும் குறிப்பிடுதுன்னு நீங்க யோசிக்கலாம் மேல பாருங்க ஒரு கொட்டை இருக்கு மூணு ராஜ்யங்களையும் ஒரே கொடைக்கு கீழே சோழர்கள் கொண்டு வந்ததை குறிக்குது ரெண்டு சைட்லையும் மங்கள சின்னமா குத்து விளக்குகள் தீபத்தோட இருக்கு வெண் சாமரங்கள் இருக்கு எவ்வளவு அற்புதம் பாருங்க இப்போ இது எல்லாத்தையும் சுத்தி ஏதோ எழுத்துக்கள் இருக்கிற மாதிரி தெரியுதா இது என்னதுன்னு பார்ப்போம் ராஜத் ராஜன்ய மக்குட்ட சாசனம் ரத்னேஷு ராஜேந்திர சோழசிய மக்குட ஸ்ரேணி ரத்னேஷு சாசனம் ஏதத் ராஜேந்திர சோழசிய பரகேசரி இதுல என்ன சொல்றாங்கன்னா அரசர்களோட மகுடங்கள்ல ரத்னமா இந்த சாசனம் வர்மனான ராஜேந்திர சோழனோடது என்ன மாதிரி இருக்கு பாருங்க மாமன்னர் ராஜேந்திர சோழனோட அரச முத்திரை இப்ப உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் சோழர்கள்னு சொல்லணுமா இல்ல சோழர்கள் யோசிச்சிருக்கலாம் அந்த காலத்துல சோழர்கள் அவங்கள சோழர்கள் இல்ல சோழர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது தமிழ்ல சா அப்படிங்கிற எழுத்து சா சா சான்னு எப்படி வேணா வரலாம் ஆனா கிரந்த எழுத்துக்கள்ல சாங்கிறது வேற சாங்குறது வேற இங்க என்ன எழுதி இருக்கு பாருங்க ஏதத் ராஜேந்திர சோழசிய பரகேசரி வர்மனக சோழசிய கிரந்த சோ போட்டுருக்கு சோ இல்ல அவ்வளவுதான் சோழர்கள் இல்ல சோழர்கள் தான் கரெக்ட் ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு இப்போ இத தள்ளி வச்சிருவோம் இந்த லட்சினையோட டைமீட்டர் பதினொன்ற சென்டிமீட்டர் இது மொத்தமும் ஒரு அழகான தாமரை பீடத்துல இருக்கு பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சுருக்காங்க அரச முத்திரைனா இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டு போயிட்டாங்க புக்னேஸ்வர் சாசனம் கேதத் ராஜேந்திர சோழசிய பரகேசரி வர்மனங்க சரி இப்போ இதை எனக்கு பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதே மாதிரி உங்களுக்கும் நேர்ல பார்த்த ஒரு அனுபவம் கிடைக்கணும்ல அதுக்காக இத போட்டோகிராமெட்ரிங்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்க பக்கத்துல கொண்டு வர போறேன் ராஜேந்திர சோழன் கைப்பட கொடுத்த ஆயிரம் வருஷ பொக்கிஷம் உங்க கண்ணு முன்னால இதுதான் முதல் பிளேட் சமஸ்கிருதத்தில் இருக்கு கிரந்தம் ஸ்கிரிப்ட்ல எழுதப்பட்டிருக்கு இந்த செப்பேடோட சமஸ்கிருத பகுதியில என்ன எழுதியிருக்குன்னா சோழ வம்சாவளி முழுசையும் அவங்க பெருமைகளோட பதிவு செய்யப்பட்டிருக்கு முதல்ல புராண அரசர்களை காட்டுறாங்க சூரிய குலத்தை சேர்ந்த சோழர்களோட வம்சாவளியில முதலாவதா சூரியன் அதுக்கப்புறம் நிறைய புராண அரசர்கள் காட்டியிருக்காங்க இதுல சோழன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்ததாவும் இவர் பேர்தான் அதுக்கப்புறம் வந்த அரசர்கள் ராஜ்யத்தோட பேரா வச்சுக்கிட்டதா போட்டிருக்கு அதுக்கப்புறம் அரச பட்டமான பரகேசரி ராஜகேசரிங்கிற பேர்லயே ரெண்டு மன்னர்கள் இருந்ததா குறிப்பிருக்கு அதுக்கப்புறம் முற்கால சோழ மன்னர் கரிகால சோழன் குறிப்பிடுறாங்க இவர்தான் தான் கல்லணைங்கிற டேம கட்டினாருன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இவர் காவிரிக்கு கரை எடுத்தார் அப்படின்னு தான் போட்டிருக்கு அதுக்கப்புறம் பிற்கால அரசர்கள் விஜயாலய சோழன்ல ஆரம்பிச்சு ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் வரைக்கும் அவங்க பெருமைகளோட சொல்லுது செப்பேடு நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு உதவியா இருக்கு பாருங்க இப்போ தமிழ் பகுதிக்கு வருவோம் இதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன் இப்போ இதுல கொஞ்சம் உங்களுக்கு வாசிச்சும் காட்டுறேன் ஸ்வஸ்தி ஸ்ரீ கொண்டான் சிகாமணி வளநாட்டு ஸ்வஸ்தி கோநேரின்மை கொண்டான் சத்ரிய சிகாமணி வளநாட்டு பட்டின கூற்றத்து நாட்டா இருக்கும் சூளாமணி பன்மன் நாகப்பட்டினத்தை எடுப்பிக்கின்ற சூளாமணி பண்ம விகாரத்து பள்ளிக்கு இங்க இதுல ஆனைமங்கலம் போட்டிருக்கு மேய்கீர்த்தி போட்டிருக்கு திருமகள் போல பெருநில செல்வியும் தனக்கே உரிமை போண்டமை மனக்குளர் எவ்வளவோ விஷயம் பார்த்துட்டோம் ஆனா நம்ம ஆனைமங்கலம் செப்பேடு இங்க எப்படி வந்துச்சு டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் வேலை பார்த்த ஃப்ளோரன்டியஸ் கேம்பர்னு ஒருத்தர் இதை நெதர்லாண்ட்ஸுக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கார் தஞ்சாவூரில் கொடுக்கப்பட்ட இந்த செப்பேடுக்கு இன்னைக்கு இருக்கிற பேர் லைடன் காப்பர் பிளேட்ஸ் முதல்ல இப்படி கூப்பிடுறதை நிறுத்தணும் ஏன்னா இதுக்கு சோழர்கள் வச்ச பேரு ஆனைமங்கலம் செப்பேடு என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா இந்த லட்சினைக்கு பின்னால என்ன போட்டிருக்குன்னு பாருங்க ஆனை ஆனைமங்கலம் சரி ஆனைமங்கலம் செப்பேடுகள் பத்தி முழுசா சொல்லிட்டேன் காட்டிட்டேன் இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு லேடன்ல சோழர் செப்பேடுகள் ஒன்னு இல்ல ரெண்டு இருக்கு என்னது ரெண்டா என்னங்க சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா ஆனைமங்கலம் செப்பேடு வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சோழ நாட்ட குலத்தங்கு சோழன் ஆட்சி பண்றாரு அப்போ கடாரத்தரசரோட தூதுவர்கள் ரெண்டு பேரு அவரை பார்க்க வர்றாங்க விகாரத்துக்கு கொடுக்கப்பட்ட நிபந்தம் நடுவுல இருக்கிற காணியாளர்கள்னால தடைபடுது அதனால அவங்கள நீக்கி நாங்களே அதை நிர்வகிக்க உத்தரவு கொடுக்கணும்னு கேக்குறாங்க அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டு புதிய செப்பேடு வழங்குறார் எதுவும் இங்க பாதுகாக்கப்படுது இதுக்கு பேரு லைடன் ஸ்மால் அப்ளேஸ் குலத்தங்க சோழனோட அரச முத்திரையோட இருக்கு சபா சூடா ரத்னாய ஷா சங்கம் ஸ்ரீ குலோ துங்க சோழஸ்ய ராஜ வெறும் மூணு பிளேட்ஸ் மட்டுமே இருக்கு ஆனா எல்லாமே தமிழ் இருக்கு கோவி ராஜகேசரி பன்மரான சக்கரவர்த்திகள் ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவர் இவ்வளவு நேரத்துல என்னோட எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் கூட தணியல ஆனா அதுக்குள்ள என்னோட அப்பாயிண்ட்மெண்ட் முடிஞ்சுருச்சு ஆனைமங்கலம் செப்பேடுகள் என் கண்ணு முன்னாடி அப்படியே மறைஞ்சு போச்சு இருந்தாலும் ஏதோ பெருசா சாதிச்சிட்டதா ஒரு மன திருப்தி சரி நிறைய காட்டிட்டேன் இப்ப வீடியோவை முடிச்சிடலாமா கதையோட முடிவு என்னன்னு தெரிய வேணாமா இப்பேற்பட்ட சூளாமணி விகாரம் இப்போ எங்க இருக்கு எப்படி இருக்குன்னு தெரிய வேணாமா ராஜராஜ சோழன் கொடுத்த நிபந்தத்துல பிரம்மாண்டமா உருவான சூழாமணி விகாரம் பல நூறு வருஷத்துக்கு நாகப்பட்டினத்துல முக்கியமான புத்த மத தலமா விளங்குது பலவத ராஜ்யங்களை பாக்குது எத்தனையோ போர்களை தாண்டி நிக்குது ஆனா அதுக்கப்புறம் எந்த வரலாற்று தடையும் இல்ல காலம் உருண்டோடுது சூளாமணி விகாரம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி நாப்பத்தி ஆறுல ச வால்டர் எலியட் அப்படிங்கிற ஆங்கிலேயர் நாகப்பட்டினத்துல இடிபாடுகள்ல இருக்கிற ஒரு வித்தியாசமான உயரமான கோபுரத்தை கவனிக்கிறாரு அத உடனே ஒரு டிராயிங் பண்ணி ஆவணப்படுத்துறாரு சில வருஷங்கள் கழிச்சு அங்க இருந்த பிரெஞ்சு கிறிஸ்தவ சபையினர் அதை இடிச்சு அதுல உள்ள செங்கல்களை வச்சு அந்த இடத்துல ஒரு காலேஜ் கட்ட திட்டமிடுறாங்க இதை எதிர்த்து போராடுறாரு கடைசியில இடிச்சு தரமட்டமாக்குறாங்க பிற்காலத்துல அந்த பகுதியில எங்க தோண்டினாலும் எக்கச்சக்கமா புத்தர் சிலைகளா கிடைக்குது அப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தெற்காசியா கூட வணிக உறவை வலுவாக்க புத்த மதத்தை தழைக்க வைக்க மாமன்னர் ராஜராஜ சோழனால தானம் கொடுக்கப்பட்டு ராஜேந்திர சோழன் குலத்தங்க சோழனால செப்பேடு வழங்கப்பட்ட பிரம்மாண்ட சூழாமணி விகாரம் இடிக்கப்பட்டு மண்ணோட மண்ணாயிருச்சு இந்த சூழாமணி விகாரத்துக்கு பின்னால இவ்வளவு விஷயம் இருக்குதுங்கிறதுக்கான ஒரே ஆதாரம் ஆனைமங்கலம் செப்பேடுகள் மட்டும்தான் அதுவும் இப்ப நம்ம கிட்ட இல்ல எங்கயோ நெதர்லாண்ட்ஸில் இருக்கு யாரை குறை சொல்றது பிற்கால படையெடுப்புகளை சொல்லலாமா இல்ல நம்ம கவர்மெண்ட்டை சொல்லலாமா என்ன கேட்டா குறை சொல்ல வேண்டியது நம்ம வரலாற்று அக்கறை தான் இதில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் எத்தனை பேருக்கு ஏற்கனவே தெரியும் தொன்று தொட்டு தமிழர்களுக்கு வரலாற்று அக்கறை இருந்திருந்தா எத்தனையோ விஷயங்களை காப்பாத்திருக்கலாம் குறைஞ்சது இந்த செப்பேடாவது இன்னைக்கு நம்ம கையில இருந்திருக்கோம் இப்பவும் கூட இந்த செப்பேடு இங்க வேண்டாம் அங்கேயே பத்திரமா இருக்கணும் நினைச்சிங்கன்னா நமக்கு விடிவு காலமே இல்ல இத பத்தி பல பேருக்கு தெரிய வந்தா நம்ம வரலாறு மீள ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இத லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சரி ஆனைமங்கலம் செப்பேட பத்தி உங்களுக்கு சொல்லி நேரில் பார்த்த அனுபவத்தை கொடுத்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ இதையும் பழமையான பாண்டிய பொக்கிஷத்தை தேடி போவோமா நம் பயணம் தொடரும்